மன உளைச்சலில் இருக்கக்கூடிய ஆளா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். தவறாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சமீபத்தில் நடந்த ஒரு ஆய்வு முடிவில் யார் ஒருத்தவங்க இயலாத ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ அவங்களுடைய கார்டிசால் லெவல், அதாவது ஸ்ட்ரெஸ் ஹார்மோனுடைய லெவல் குறையிறதாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மற்றவங்களுக்கு உதவுறது மூலமாக ஸ்ட்ரெஸ் குறையும் அப்படிங்கிறத ஒருத்தர் 15 நூற்றாண்டுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு அப்படின்னா நம்ப முடியுதா? இந்த ஒரு சம்பவத்தை கேளுங்க. ஒரு மனிதர் இறுதி இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து, எனக்கு உள்ளம் ரொம்ப கடினமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது, யாராவது ஏழைகளுக்கு உணவளிங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அனாதைகளுடைய தலையை தடவி கொடுங்க, அதாவது அவங்கள அரவணைங்க, உங்களுடைய உள்ளம் வந்து இலகுவாகும் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. ஸ்ட்ரெஸ் குறையிறதுக்கு எவ்வளவு அழகான அறிவியல் பூர்வமான ஒரு முறையை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. என்னைக்காவது நீங்கள் இந்த மாதிரி உதவி செஞ்சு உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் குறைஞ்சிருக்கிறத நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்களா? கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.